நண்பர்களே, இன்று ஜனவரி மாதம் 16ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு 8 மணி. இப்பொழுது முக்கியமான ஒரு விடயம் தொடர்பாக நாம் பேச இருக்கின்றோம். பிரிட்டனுக்கு கேர்டேக்கர் விசாவில் வந்த 10,000க்கும் மேற்பட்ட வெளிநாட்டவர்கள் அகதி அந்தஸ்து கோரி மனு தாக்கல் செய்துள்ளார்கள். இது அதிர்ச்சி ஊட்டும் புதிய புள்ளி விவரங்கள் என்று ஹோம் ஆபீஸ் அறிவித்திருக்கிறது. இப்பொழுது என்னன்னா, இப்ப வெளிநாட்டில இருந்து இங்கே வருகின்றார்கள். நிறைய ஏஜெண்டுகள் கேர்டேக்கர் விசாவுக்கு நிறைய பணம் கொடுத்து இங்கே வந்திருக்கின்றார்கள். ஏஜெண்டுகளுக்கு ஊடாக இங்க வந்து பார்த்தா அந்த கேர் ஹோம் இல்லை, அல்லது அவர்கள் மூடி விடுவார்கள். இவ்வாறான பிரச்சனைகள் வரும்பொழுது இவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் இவர்கள் வந்து அகதி அந்தஸ்து கோருகின்றார்கள். ஆகவே 10,000 பேர் கிட்டத்தட்ட அகதி அந்தஸ்து கோரியிருப்பதாக ஹோம் ஆபீஸ் அறிவித்திருக்கிறது. இவர்களை என்ன செய்வது என்பதுதான் பிரச்சனை. இப்ப வந்தது ஒரிஜினல் விசாவில், ஆனால் இப்ப நாட்டில பிரச்சனை, எனக்கு இருக்க முடியாது என்றுதான் அகதி அந்தஸ்து கோர முடியும். அதாவது அரசியல் அகதி அந்தஸ்து. இப்ப நாடு நல்லா இருக்கண்டா இவர்கள் நிச்சயமாக திருப்பி அனுப்பி விடுவார்கள். ஆகவே இது ஒரு பெரும் சிக்கலான ஒரு நிலைமையை அவர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இப்ப கோடிக்கணக்கில் கொட்டி இங்கே கேர்டேக்கர் விசா அடுத்து வந்தவர்கள் அந்தரப்பட்டு கொண்டு நிற்கிறார்கள். என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறார்கள். இதுல 2024ஆம் ஆண்டில் மட்டும் உள்துறை அலுவலகத்திலிருந்து கேர்டேக்கர் விசா வேலை செய்வதற்காக விசா பெற்றவர்கள் கிட்டத்தட்ட 5600க்கும் மேற்பட்டவர்கள் அகதி அந்தஸ்து கோரியிருக்கிறார்கள். ஏன்னா இப்ப இங்க உள்ள கேர் ஹோம் இல்ல, அடுத்தது வேலை கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை, அந்த விசாவில வந்தாக்கள் வேற ஒர்க் பர்மிட்டுக்கு மாற முடியாது. அப்ப இவ்வாறான சிக்கல்கள்ல இவர்கள் வந்து இப்ப இலங்கையில இருக்க முடியாது என்று அரசியல் அந்தஸ்து அகதி அந்தஸ்து கோரியிருக்கிறார்கள். இப்ப வெளிநாட்டு விண்ணப்பதாரர்களுக்கு இந்த கேர்டேக்கர் விசா மூடப்பட்டிருக்கிறது தற்பொழுது, இனிமேல் இல்லை. இந்த புள்ளி விவரங்கள் பிரிட்டனின் எல்லைகள் குறித்த கடுமையான புதிய கேள்விகளை எழுப்புகின்றன என்று உள்துறை அமைச்சகம் சொல்கிறது. கேர்டேக்கர் வேலை பெறும் எண்ணம் இல்லாமலும் பிரிட்டனுக்குள் நுழைய அனுமதி பெற விரும்பிய வெளிநாட்டவர்களால் இந்த விசா பரவலாக துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல முறை பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறார்கள். இப்ப தகவல் சுதந்திர சட்டத்தின் கீழ் பெறப்பட்ட புதிய புள்ளி விவரங்கள் வெளிநாட்டு பராமரிப்பு பணியாளர்களின் அகதி கோரிக்கைகள் விரைவான அதிகரிப்பை காட்டுகின்றன.
2021ஆம் ஆண்டில் இது போன்ற 4 கோரிக்கைகள் தான் வந்தன. 2022ல 36 கோரிக்கைகள் இருந்தன. 2023ல 856 கோரிக்கைகள் இருந்தன. என்ன, கேர்டேக்கர் விசாலா வந்துட்டு அகதி கோரிக்கை விடுத்தவர்கள். 2024ல 5669ஆக அதிகரித்தது. கடந்த ஆண்டின் முதல் 9 மாதங்களில் மேலும் 3671 அகதி கோரிக்கைகள் வந்திருக்கின்றன. அதாவது கடந்த 5 ஆண்டுகளில் கேர்டேக்கர் விசாவில் வந்தவர்கள் 10,236 பேர் அகதி அந்தஸ்து கோரியிருக்கின்றார்கள். 2020இல் 7 லட்சத்துக்கும் 7,60,000க்கும் மேற்பட்ட வெளிநாட்டினர்கள் வேலை விசாக்களுக்கு விண்ணப்பித்திருக்கின்றார்கள். கடந்த ஆண்டு ஜூலை முதல் உள்துறை அலுவலக விதிகளில் ஏற்பட்ட மாற்றங்களை தொடர்ந்து வெளிநாடுகளிலிருந்து கேர்டேக்கர்ஸை இங்கு எடுக்க முடியாது என்ற சட்டம் வந்துட்டது. நிழல் உள்துறை செயலாளர் கிறிஸ் பில்ப் தெரிவிக்கும் பொழுது 10,000 அகதி கோரிக்கைகள் போலியானவை என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஏனெனில் பெரும்பாலான விசா விண்ணப்பதாரர்கள் பாதுகாப்பான நாடுகளில் இருந்து வந்தவர்கள், மேலும் அவற்றை நிராகரித்து அவர்களை திருப்பி அனுப்ப வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கின்றார். இந்த சமூக பராமரிப்பு கேர்டேக்கர்ஸ் விசாக்கள் இங்கிலாந்தில் நுழைவதற்கு தொழில்துறை அளவிலே பெருமளவில் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டுள்ளன என்று ஹோம் ஆபீஸ் கண்டுபிடித்திருக்கிறது. வந்த பலர் வேலை தெரியாதவர்கள் மட்டுமல்ல, இந்த துறையில ஒருபோதும் வேலையே செய்யவில்லை என்பதுதான் ஹோம் ஆபீஸ் கண்டுபிடித்திருக்கிற விஷயம். இந்த விசாக்கள் காலாவதியாகும் பொழுது அல்லது அதிக ஊதியம் பெறும் வேறு வேலை கிடைக்காவிட்டால் சம்பந்தப்பட்ட மக்கள் இங்கிலாந்தை விட்டு வெளியேற வேண்டும் என்பதுதான் ஹோம் ஆபீஸினுடைய நிபந்தனையாக இருக்கிறது. ஒர்க்கிங் விசால வந்தவர்கள் கிட்டத்தட்ட 13,000க்கும் மேற்பட்ட வெளிநாட்டவர்கள் பிரிட்டனில் அகதி தஞ்சம் கோரியிருக்கிறார்கள். அப்ப இந்த மக்கள் இந்த விசா அமைப்பை ஏமாற்றி இங்கு தங்குவதற்கு 10,000க்கும் மேற்பட்ட போலி புகலிடம் கோரப்பட்டிருப்பது வேதனையானது என்று ஹோம் ஆபீஸ் ஊழியர் செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கின்றார். புகலிட சோதனை மிகவும் கடுமையாக்கப்பட வேண்டும். இதனால் உண்மையிலேயே தனிப்பட்ட ஆபத்தில் உள்ளவர்கள் மட்டுமே இங்கே தஞ்சம் கொடுக்கப்படுவார்கள் என்று ஹோம் ஆபீஸ் அறிவிக்கிறது. பெரும்பாலான கேர்டேக்கர் விசாக்கள் பாதுகாப்பான நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு வழங்கப்பட்டன. அதாவது பிரச்சனை இல்லை. உதாரணத்துக்கு இலங்கையிலிருந்து ஆயிரக்கணக்கானவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அப்ப இலங்கையில இப்பொழுது யுத்தம் இல்லை, ஆகவே இவர்கள் போலியாக இருக்கின்றார்கள், இவர்களை திருப்பி அனுப்ப வேண்டும் என்று ஹோம் ஆபீஸ் செய்தி தொடர்பாளர் சொல்கின்றார். மேலும் உடனடியாகவே அவர்களை சொந்த நாட்டிற்கு திருப்பி அனுப்ப வேண்டும். வைத்துக் கொண்டு பாராட்டி கொண்டிருக்க தேவையில்லை, உடனடியாகவே சொந்த நாட்டிற்கு திருப்பி அனுப்பப்பட வேண்டும் என்று ஹோம் ஆபீஸ் இப்பொழுது வேலை செய்து கொண்டிருக்கிறது.
கடுமையான எல்லை கட்டுப்பாட்டுகளுக்காக பிரச்சாரம் செய்கின்ற my immigration watch யூகேவின் தலைவர் அல்ஃப் மெஹ்மத் தெரிவிக்கும் பொழுது, இந்த புள்ளி விவரங்கள் அதிர்ச்சி ஊட்டுவதாக இருக்கிறது, ஆனால் தவிர்க்க முடியாதவை என்று கூறுகின்றார். இது மூத்த அதிகாரிகள் எதிர்பார்க்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய கொள்கை தோல்வி என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பிரிட்டனின் எல்லை கட்டுப்பாடுகள் தோல்வி அடைவதை இது காட்டுகிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தொழிலாளர் சட்டத்தின் கீழ் இது துஷ்பிரயோகம் மோசமடைந்து வருகிறது என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். கடந்த ஜூலை முதல் செப்டம்பர் வரையிலான 3 மாதங்களை உள்ளடக்கிய சமீபத்திய தகவல்களின்படி வெளிநாட்டு தொழிலாளர்களினுடைய கோரிக்கை இப்ப 4000-இலிருந்து 4057 அதிகரித்திருக்கிறது. 2018 2023 வரை உள்துறை அலுவலகம் கிட்டத்தட்ட 100 முதல் 1000 வரை மட்டுமே இந்த கோரிக்கைகளை கண்டது. 2018 இருந்து 23 வரை 5 வருடத்துல 100 அல்லது 1000 வரை தான், 100 முதல் 1000 வரை. ஆனால் தற்பொழுது மொத்தத்தில் விசா அல்லது பிற அனுமதியில் இங்கு வந்த புலம்பெயர்ந்தோர் தாக்கல் செய்த புகலிட கோரிக்கைகள் எவ்வளவு தெரியுமா? 41,500. இந்த ஆண்டில் பதிவான புகலிட கோரிக்கைகள் 1,10,051. ஆகவே எவ்வாறு இவற்றை சமாளிப்பது என்பது தொடர்பாக அரசாங்கம் மிகப்பெரிய சிக்கலில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. உள்துறை செயலாளர் வகுத்துள்ள சட்டத்தின்படி முன்மொழியப்பட்ட புதிய தீர்வு மாதிரியின் கீழ் யூகே பொருளாதாரம் மற்றும் சமூகத்துக்கான பங்களிப்புகளின் அடிப்படையில் தனிநபர்கள் தகுதி காலத்தை தீர்வு மற்றும் குடியுரிமையாக குறைக்க வாய்ப்பு கிடைக்கும். ஏற்கனவே அதை நான் பேசியிருக்கிறேன். 5 வருடம், 10 வருடம், 20 வருடம், 30 வருடம் என்று அவர்களுக்கு PR கிடைப்பதற்கான காலம் எல்லை தொடர்பாகத்தான் அது அவர்கள் பேசுகின்றார்கள். ஆகவே சுகாதார மற்றும் பராமரிப்பு பணியாளர்கள் இங்கே வேலை விசாவில் வந்தவர்கள் பிரிட்டனில் தஞ்சம் கோர முடியாது, அவர்கள் திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்பதுதான் தற்போதுள்ள பிரச்சனையாக இருக்கிறது. இப்ப செப்டம்பர் வரையிலான ஆண்டில் 14,300 மாணவர்கள், வெளிநாட்டு மாணவர்கள் ஸ்கூல் காலேஜுக்கு ஃபீஸ் கட்ட முடியாமல் அவர்கள் அகதி அந்தஸ்து கேட்டிருக்கின்றார்கள். 14,300 மாணவர்கள் அகதி அந்தஸ்து கேட்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட டூரிஸ்ட் விசாவில் வந்தவர்கள் 8,300 பேர் அகதி அந்தஸ்து கேட்டிருக்கின்றார்கள். ஆகவே இவ்வாறான மாற்றங்கள் உடனடியாக மாற்றப்பட வேண்டும். ஏனெனில் இல்லாவிட்டால் இவர்கள் தொடர்ச்சியாக இங்கே தங்கிவிடுவார்கள் என்ற விஷயத்தை உள்துறை அலுவலகம் சொல்கிறது. மிகப்பெரிய பிரச்சனை தான். ஏன்னா கோடிக்கணக்கில் கொடுத்து இங்கே வந்திருக்கின்றார்கள், திருப்பி அனுப்பினா அவர்களுடைய நிலைமை என்ன ஆகும் என்பதுதான் மிகப்பெரிய சிக்கல். அது INDIA விலிருந்தும் வந்திருக்கின்றார்கள், இலங்கையில இருந்தும் வந்திருக்கின்றார்கள், ஏனைய நாடுகளில் இருந்தும் வந்திருக்கின்றார்கள். எல்லோருக்கும் ஒரு பெரிய சிக்கலாக மாறப்போகிறது. வாழ்க்கையில ஒரு பெரும் மாற்றமாக இது இருக்க போகிறது. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.